அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாணியம்பாடி நியூ டவுன் மஸ்ஜித் சேவை குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பேசுகிறேன். இந்த பெண் கணவனால் கைவிடப்பட்டவர். சரியான காரணம் இல்லாமல் கணவனால் கைவிடப்பட்டவர். இந்த பெண் இந்த ஜாக்கெட்டுக்கும் துணிகளுக்கும் அந்த ஆரியா வேலை செய்து பிழைத்து வருகிறார். இவருக்கு ஒரு 5000 ரூபாய் கூட இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். தன்னுடைய தொழிலில் தோய்வு ஏற்பட்டு கடன் வாங்கி மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். மஸ்ஜித் சேவை குழுவின் உதவிக்காக வந்தார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவருக்காக ஜக்காத்திலிருந்து நாங்கள் ஒரு சிறிய அமௌண்ட்டை, சிறிய பணத்தை உங்களுக்கு கொடுத்து உதவி செய்தோம். அல்லாஹ் உதவி செய்தான். அல்ஹம்துலில்லாஹ் ரபுல் ஆலமீன். இந்த பெண் இந்த கணவனால் கைவிடப்பட்டு தன் தாய் தந்தையுடன் ஒரு குழந்தையுடன் இருக்கிறார். மிகவும் கஷ்டமான சூழ்நிலை இருப்பதால் இந்த அம்மாவுக்கு இந்த பிஸ்னஸ் செய்யறதுக்காக இந்த ஜக்காத்தில் மூலம் கொடுக்கிறோம். இது மாதிரி உங்கள் ஊரிலும் ஜக்காத்தில் உங்கள் சொந்தக்காரங்க, முதலில் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஜக்காத் கொடுங்கள். மீதமுள்ள ஜக்காத்தை இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜித் சேவை குழு மூலம் நீங்கள் கொடுத்தால் இது போன்ற பெண்களுக்கு உதவி இவங்களுடைய கண்ணீரை துடைக்க முடியும். ஆனால் அந்த இவருடைய கணவர் விட்டு விட்டு சென்று விட்டால், ஆனால் அல்லாஹ் விடவில்லை இந்த பெண்ணுக்கு. அந்த ஆண்களே, தயவு செய்து பெண்களுக்கு எந்த காரணமும் இல்லாமல் இது மாதிரி கைவிட வேண்டாம். இந்த பெண் இதன் மூலம் சம்பாதித்து இன்ஷா அல்லாஹ் ஜக்காத் கொடுப்பேன் என்று சொல்கிறார். அல்லாஹ் எல்லாரும் நீங்கள் துவா செய்யுங்கள். இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
8.